12 ராசிகளில் அதிக அளவு ஈர்ப்பும் வசீகர சக்தியும் கொண்ட கடகம் ராசி. வணக்கமுங்க. சரிங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடகம் ராசி அப்படின்னாலே கடமையை தவறாமல் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். எப்பேற்பட்ட ஒரு கஷ்ட காலத்துலையும் தன்னை நம்பி வந்தவங்களுக்கு கடமைப்பட்டவங்களாக இருப்பாங்க. தன்னை ஒருத்தவங்க நம்பி வந்துட்டாங்கப்பா பரவாயில்ல நான் செஞ்சு கொடுத்துக்கிறேன், அந்த மாதிரி என்கிட்ட இருக்கிறதையும் நான் கொடுத்துக்கிறேன், இப்படி தான் இருப்பாங்க. எந்ததொரு துறைகளில் இவங்க இருந்தாலும் சரிங்க, அதில் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையையும் நிலைநிறுத்துவாங்க. ஆனால் அன்பான ஒரு பேச்சால், நிர்வாக திறனால் எல்லாருமே தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. பொதுவாக கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே அன்பாக இருப்பாங்க, எல்லாருமே பிடிச்சவங்க மாதிரி தான் இருப்பாங்க, யாருக்கிட்டேயுமே சுயநலமாக இருக்க மாட்டாங்க. இதனாலேயே எல்லாருக்கும் கடகம் ராசிக்காரர்களை பிடிக்கும். ஆனால் கடகத்தினுடைய ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இது வந்துட்டு கடகம் ராசி அப்படிங்கிறத மறுக்க முடியுமா? முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க, நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது வீட்டில் இருந்தால் வெளியில் வரைக்கும் சரிங்களா, அக்கம் பக்கத்தில் இருந்து, கூட பிறந்தவங்களில் இருந்து, சொந்த பந்தங்களில் இருந்து எல்லாருமே அவங்கள தேவைக்காக கடகத்தில் வந்து நிற்பாங்க. ஆனால் கடகம் ராசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவைன்னு திரும்பி பார்க்கும்போது இல்லை தேடும்போது ஒரு ஜீவராசி கூட கண்ணில் படாது.
அது மட்டும் இல்லாமல் கத்துனாலும் கதறினாலும் கடகத்திற்கு கடகம் மட்டும்தான் துணை. இதை தாண்டி நம்மளுடைய அழுகையை கொட்டக்கூடிய ஒரு இடம் எங்கே இருக்குது? கடவுள் தான் துணையாக இருப்பாங்க. ஸோ கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அழுவாங்க. அடுத்தது ஒரு நிமிஷம் என்ன பண்ணணும், இதில் இருந்து வெளியில் வருவதற்கான ஒரு வழி என்ன அப்படிங்கிறத ஒரு மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. எந்த ஒரு இடத்துல விழுந்தாங்களோ அந்த இடத்துல எந்திரிச்சு நிற்பாங்க. எந்த இடத்துல அசிங்கப்படுத்தினாங்களோ அந்த இடத்துல நான் பாராட்டுகளை வாங்கணும். எந்த இடத்துல என்னை ஒதுக்குனாங்களோ அங்கே எல்லாரும் என்கிட்ட ஓடி வந்து நிற்கணும். இது வந்து கடகத்துக்கு ஆறாத ஒரு வழியாக இருக்குங்க. சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கும். இதில் இருந்து உங்களால் மாற்ற முடியுமா? முடியாது. ஆனால் எவ்வளவு தான் கோபதாபங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் கடகம் வந்து அதை ஒரு நிமிஷம் கூட கடைப்பிடிக்க மாட்டாங்க. சரிங்களா? வைராக்கியம் அப்படிங்கிறது இருக்கும், அதை என்னென்னைக்கு விட மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க மேலே இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு அப்படியே மறந்துடுவாங்க. இவங்களுக்கு வந்து மற்றவங்கள தண்டிச்சோ அல்லது மற்றவங்கள வந்துட்டு காயப்படுத்தி பேசியோ பழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. இதனால தான் கடகம் இதனால் வரைக்கும் கஷ்ட நிலையில் வாழ்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இதுவாக தான் இருக்குது. இல்லைன்னு கடகம் ராசி சொல்ல முடியுமா? நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் கடகத்திற்கு பொருத்தமாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கக்கூடிய கடகத்திற்கு சரி தலைப்பு அப்படிங்கிறத பார்த்துருந்துருப்பீங்க. தனி மரமாக நிற்கக்கூடிய கடகம் ராசிக்கு மே மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனைகள் என்ன? 100% இது உண்மைங்க. கடகம் ராசிக்காரவங்க எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. அதுவும் வாழ்க்கை அப்படின்னு நிகழக்கூடிய ஒரு அதிசயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாங்களா? இப்போது கடகம் ராசியை அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனசு வந்துட்டு அலைப்பாயக்கூடிய ஒரு மனசுங்க. அதாவது தப்பாக இல்லைங்க, ஏதாவது ஒரு சிந்தனை அப்படிங்கிறது மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். கற்பனையிலேயே ஒரு உலகம் அப்படி இருக்கும். அதில் இவங்க வந்துட்டு அந்த கனவுலையாச்சும் சந்தோஷமாக இருந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் போயிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு பல மணி நேரத்துக்கு வருத்தத்தை அப்படிங்கிறத கொடுத்துரும். ஏன் பல நாட்கள் கூட சில நேரங்களில் வருத்தம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இவங்களுடைய உணர்ச்சி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு எல்லைக்கு மீறி போகும்போது அதான் போங்கடாடி என்னடா போயிட்டு இது வாழ்க்கை, இது யாரும் துணை அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மட்டும்தாங்க இவங்களுக்கு வரும். கடகம் வந்துட்டு அழுகிறது வந்துட்டு எல்லோரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அட இவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, ஆம்பளை பையனாக இருந்துக்கிட்டு அழுகுறாங்க, பொம்பளை பிள்ளையாக இருந்துட்டு அழுகுது பாருங்க இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அடையாளப்படுத்துவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அட நாங்கள் இப்படி தான் எல்லாம் ஒதுங்கி போங்க, எனக்கு யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு கடகம் வெறுத்து போய் தான் இப்போ வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு மற்றவங்க கிட்ட ஒரு பதில் இருக்கோ இல்லையோ, ஆனால் தெய்வங்கள் உங்களுக்கு பதில் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. நேரம் காலத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறத கொடுத்து உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி அப்படிங்கிறத கொடுக்க போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த பெரும் பிரச்சனை என்ன பிரச்சனை, அந்த கைவிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. மொதல் பிரச்சனை என்னவாக உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது கடகம் ராசி அப்படின்னா எல்லாத்துலேயுமே உழைப்பால் உயரணும் அப்படி சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க சொல்லுவாங்க, யாராவது உதவி செஞ்சால் நம்ம மேலே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வாய்ப்பு மட்டும் எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னா போதும், வாய்ப்பை உருவாக்கி அதன் மூலமாக சாதிக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்போடு வேலை பார்க்கக்கூடியவங்க தான் கடகம் ராசி. முதல் பிரச்சனை அப்படிங்கிறது முடிவுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னா, சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக மாறப்போகின்றது. முன்னாடி சொன்னது தாங்க, சரிங்களா? என்ன பண்ணாலும் சரி, எதுவுமே நல்லதாகவே நடக்க மாட்டேங்குது, எதுவுமே கைக்கூடி வர மாட்டேங்குது, ஏதாவது செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிற அமைய மாட்டேங்குது. இப்படி புலம்பலில் இருந்த இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது சாதகமான ஒரு சூழல் அப்படிங்கிறத உருவாக்குதுங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்க பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா தானே அவங்க மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க முடியும். அப்படிதாங்க. சூழ்நிலைகள் இத்தனை நாளாக உங்களுக்கு சாதகமாக இல்லை, சூழ்நிலை கைதியாக வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுதுங்களா? ஓகே, மொதல் பிரச்சனை தீருது. ஸோ ரெண்டாவது, உங்களுடைய நம்பிக்கை உரியவங்களாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ யார்கிட்டையாவது ஏதாவது சொல்லலான்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா கூட, சரி வேணாம் வேணாம், இவங்கக்கிட்ட சொன்னால் ஏதாவது பிரச்சனை வரும், அவங்கக்கிட்ட சொன்னால் அது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய கஷ்டங்களை சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு பொங்கல் தீபாவளியாக போயிடும் அப்படி சொல்லிட்டுலாம் யோசிச்சிருந்துருப்பீங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறத காப்பாற்றக்கூடிய ஒரு வகையில் ஒரு உறவு அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வரும். அது நண்பராக இருக்கலாம், இல்லை குடும்ப உறவாக இருக்கலாம், இல்லை நீண்ட நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த யாராக வேணாலும் இருக்கலாங்க, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபராக தான் இருக்க போகிறாங்க. அதே போல் மூன்றாவதாக அது உடல் ஆரோக்கியம், சரிங்களா? மனசு சோர்வாக இருக்கட்டும், உடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது, எப்போதும் தூங்கிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோன்றது, சாப்பிட விருப்பம் இல்லாமல் ஒரு மாதிரி நடைப்பிணமாக கூட கடகம் ராசிக்காரர்கள் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு அப்படிங்கிறது இருக்கும். மனசில் புதுசாக ஒரு உற்சாகம் அப்படிங்கிறது பிறக்கும், புத்துணர்ச்சியாக வலம் வரப்போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நிலச்சிருக்கணும் அப்படின்னா கடகம் வந்துட்டு முக்கியமாக உங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறத மாற்றிக்கணுங்க. தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, உடற்பயிற்சி பண்ணுறது, இந்த மாதிரி மனசை ஈடுபடுத்தி புத்துணர்ச்சி அப்படிங்கிறத நிலைக்க வச்சுக்கோங்க. அது அடுத்தது நான்காவது பிரச்சனை என்ன அப்படின்னா, நீண்ட நாட்களாக தெய்வத்துக்கிட்ட நாம் கடன் அப்படிங்கிறத வச்சுருந்துருப்போம் இல்லைங்களா? அதாவது இப்போ பண்ணலாம், அப்போ பண்ணலாம், குடும்பத்தில் அப்போ அந்த பண்டிகைக்கு போயிடலாம், இந்த வருஷம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த நீண்ட நாள் குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குலதெய்வத்தினுடைய விழாக்களை நீங்கள் தலைமை தாங்கி நடத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கோடி புண்ணியம். அப்படி வாய்ப்பு இருந்தால் தட்டிடாதீங்க. அந்த மாதிரிலாம் ஏதாவது வாய்ப்பு இல்லை, பட் ஆனால் கோவில்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்துட்டு முயற்சி பண்ணால் போயிட்டு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுப்பாங்க அப்படின்னா தாராளமாக போய் செஞ்சுருங்க, சரிங்களா? உங்களால் முடிஞ்ச உடல் உழைப்பை போடுறதோ இல்லை பொருள் உதவி செய்கிறதோ ஏதோ ஒன்று தெய்வங்களுக்காக நீங்கள் செலவு அப்படிங்கிறது பண்ணுங்க. அடுத்ததாக அஞ்சாவது பிரச்சனை சொத்து பிரச்சனை, சரிங்களா? ஏன்னா தாயார்கிட்டையும் பிரச்சனை, தாயாருடைய ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனை, தாய் வழி சொத்துக்கள்லையும் பிரச்சனையாக இருந்திருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நட்பு அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு தீய ஒரு நட்பு அப்படிங்கிறதை வெட்டிவிட முடியாமல் ஒரு தவிப்பில் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போது அந்த ஒரு தாயினுடைய ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த கூடாத நட்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஒன்று சுற்றிட்டு இருந்துச்சு தெரியுங்களா, அது வந்து துண்டிக்க போகிறீங்க. இதை அடுத்து ஆறாவது ஒரு பெரும் பிரச்சனை அப்படிங்கிறது என்னென்னா கடன் பிரச்சனை. சரி, ஓகே, பழைய கடனில் ஒரு பகுதி அப்படிங்கிறத நீங்கள் அடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னா இத்தனை காலமாக தன வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு தடுமாற்றமாக இருந்துச்சு. இப்போ தன வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமாக உங்கள் கைக்கு வரப்போகுது. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீர்வது கடகம் ராசிக்கு ஒரு முக்கியமான விஷயங்க. ஏன் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது கடகம் ராசிக்காரர்களுக்கு பல விதங்களில் கஷ்டங்கள் அப்படிங்கிறத கொடுத்தது, கவலைகள் அப்படிங்கிறத கொடுத்தது. பணம் கையில் வருது அப்படின்னாலே கடகத்திற்கு இப்போ வந்து சந்தோஷம் தாங்க, கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லி முடிக்கலாம். இதே அடுத்து ஏழாவது ஒரு பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரியது ஒரு நோய் இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மை, சரிங்களா? அது நிஜமாகவே நாம் வந்துட்டு கவனிக்காம தான் இருக்கோமோ? ஏன் அப்படின்னா கடகத்துக்கு தெரியும், மனசு அப்படிங்கிறது சோர்ந்து போகுது, உடலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கவனிக்காமல் இருக்கோம். ஏன் அப்படின்னா மனசில் ஒரு தெம்போ தெளிவோ இருந்தால் தான் ஆரோக்கியத்தின் மீதும் அதை தாண்டி அழகின் மீதுமே கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிறது போகும். அதை ரெண்டுமே இல்லையே. ஸோ ஒரு மாதிரி ஒரு சோர்ந்து போயில நம்ம இருக்கோம். ஸோ எதை செஞ்சாலுமே பெருசாக ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இல்லை, முடிவு அப்படிங்கிறது நமக்கு சாதகமாக இல்லை, ஒரு சில விஷயங்கள் முடியவே மாட்டேங்குது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த காலம் நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக இந்த பெரியது ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல, அது எதுவும் கிடையாது. ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க போகுது. சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க. நினச்ச காரியங்களை நினச்ச மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க. மற்றவங்க யோசிப்பாங்க, அட நேற்று வரைக்கும் தூங்கிட்டு கிடந்துச்சு, ஆனால் இன்றைக்கி பார்த்தா இந்த அளவுக்கு பிரிஸ்காக வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு, நிறைய விஷயம் இவங்களுக்கிட்டலாம் இருக்கே, நான் கூட வந்துட்டு இவங்களை வந்துட்டு மண்டை எம்டியாக இருக்குன்னு நினச்சா நிறைய சரக்கு இருக்குது போலயே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு மற்றவங்க செய்ய முடியாத விஷயத்தை சாதனையாக்க போகிறீங்க, சாதிக்கவும் போகிறீங்க. அடுத்ததாக எட்டாவது ஒரு பிரச்சனை, அதாவது வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்காக போகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், தொழிலில் நஷ்டமாக இருக்கட்டும், குடும்பத்தில் கஷ்டம், அதே மாதிரி பண வரவில் இருந்த தடங்கள், இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக மாறப்போகுதுங்க. வெளிநாட்டுக்கு போகிறீங்களா, முயற்சி பண்ணுறீங்களா, விசா அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை தேடிட்டு இருக்கிறீங்களா, வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி யாரை நாம் எதிர்க்கிறாங்கன்னே தெரில, ஆனால் ஏதோ ஒரு எதிர்ப்பு வந்து நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, கூடவே இருந்துக்கிட்டு குழி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு உறவுகள் எல்லாமே உங்கள் கண்ணுக்கு தென்பட போகுது. மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நீங்குது. பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். ஷேர் மூலமாக பணம் வரும். சேமிக்கவே முடியாத ஒரு நிலையில் கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, கடனை வாங்கி வந்துட்டு செலவு பண்ணுறது, கடனை வாங்கி சமாளிக்கிறது, இப்படி இருந்த கடகம் ராசிக்காரவங்க கடனை அடைச்சி பணத்தை வந்துட்டு பல வகைகளில் சேமிக்க போகிறீங்க. உங்களுடைய சேமிப்பு கணக்கு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுதுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்துருப்பீங்க இல்லைங்களா, குறிப்பாக பணம் விஷயத்தில். அதாவது அதே போல் சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக பேசியிருந்திருப்பாங்க. இனி அதற்கெல்லாம் வாய்ப்பு அப்படிங்கிறதே கிடையாதுங்க. கடகம் வந்துட்டு இப்போ தெளிஞ்சாச்சு. ஆல்ரெடி பட்ட சூடு அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? நெருப்பை தொட்டால் சுடுவோம் அப்படிங்கிற மாதிரி பணத்தால் பல வகைகளில் நீங்கள் வந்துட்டு சூடு அப்படிங்கிறது வாங்கியிருப்பீங்க. அது ஞாபகம் வரும் இல்லைங்களா? அது பணத்தை பார்க்கும்போதே நமக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா? ஐயா சாமி என்கிட்ட 10 பைசா கிடையாது, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது யாராக வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு காலகட்டத்தில் ஏமாந்து நின்றுருப்போம். நம்மளுடைய தேவைகளை உதறி தள்ளி மற்றவங்களுடைய தேவைகளுக்காக நம்மளை ஒட்டுமொத்த உழைப்புமே தூக்கி கொடுத்துருந்துருப்போம். பல வருட உழைப்பு அப்படிங்கிறத தூக்கி கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க ஒரு சில நேரங்களில் அவங்களுடைய உண்மை முகத்தை காட்டினதுனால இப்போது கடகம் ராசிக்காரவங்க கொஞ்சம் உஷாராக இருக்கீங்க. திரும்பவும் அவங்க டிசைன் டிசைனாக ஏமாற்ற நாடகம் ஆடிட்டு வருவாங்க. அதுக்கு இடம் அப்படிங்கிறது கொடுக்காதீங்க, ஒதுங்கி நின்றுக்கோங்க. முடிஞ்சது முடிஞ்சிச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போது இது எல்லாமே நான் குறிப்பிட்டு இப்போது உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய ஒரு 8 பிரச்சனை அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். அப்போது இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? எல்லாத்துக்கும் மேலே இந்த 8 பிரச்சனை அப்படிங்கிறது எப்படிப்பா திடீர்னு எனக்கு சரியாக்குறது சொல்கிறேங்க, சரிங்களா? மிதுனம் ராசியில் உருவாகக்கூடிய திருக்கிரக யோகத்தினால தான் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறது வருது. நேர்மறையான ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறதும் அற்புதமான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் வாழ்க்கையில் இனி கிடைக்க போகுது, சரிங்களா? திரிகிரக யோகம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை, வெற்றியை, சக்தியை, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு யோகம். சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி தாங்க இந்த மிதுனம் ராசியில் இந்த மாதிரி 3 கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை இருந்துச்சு. இதனால் இந்த யோகம் அப்படிங்கிறது பலன் கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாடி தான் திரும்பவும் இந்த மாதிரியான ஒரு யோகம் அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. அதாவது புதன் பகவானுடைய வீடான மிதுனம் ராசி. இதன் காரணமாக தான் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கடகம் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த 8 பிரச்சனையுமே ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அந்த 3 கிரகங்கள் யார், மிதுனம் ராசியில் எப்படி இணையிறாங்க, நவகிரகங்களுடைய தலைவன் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், அதனுடைய புத்திக்கு அதிபதி நவகிரகங்களுடைய இளவரசன் சொல்லக்கூடிய புதன் பகவான், நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த குருவிற்கெல்லாம் குருவான குரு பகவான். இந்த 3 கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. மரியாதையை அதிகரிக்கிறாங்க, பணமழையை பொழிகிறாங்க, திருமண வாழ்க்கையை அற்புதமாக மாற்றி விட்றாங்க. திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்களுக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வரன் அப்படிங்கிறதையும் தேடி கொடுக்குறாங்க. அதே போல் தொழிலில் ஏதாவது முதலீடு பண்ணுறீங்களா, பெரும் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியான ஒரு பாதைகள் அப்படிங்கிறது பிறக்கும். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகளுக்கு சண்டைகளுக்கு முடிவு அப்படிங்கிறது வருங்க. எல்லாத்துக்கும் மேலே அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. புனிதமான நிகழ்ச்சிகளில் பங்கேற்க போகிறீங்க. வீட்லேயும் ஆறுதல் சுப நிகழ்ச்சி, அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் உத்தியோக பணிகள் இருக்குங்களா, தனியார் துறையோ அரசியல் துறையோ இல்லை கை கட்டி கூலி வேலையை செய்தாலும் சரிங்க, சிறப்பான உயர்வு அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க.
நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அதே மாதிரி வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது பெருக போகுது. வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம், புதிதாக வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய நிலப்புலங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சேர்க்கை வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வணிகத்தில் வளர்ச்சிக்கான வழிகள் தெரியப்படும். அதே மாதிரி பதவி மற்றும் கௌரவங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக தேடி வரும். மரியாதை அதிகரிக்க கொடுங்க. அது பல வழிகளில் இருந்து உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. குறிப்பாக ரியல் எஸ்டேட்டு, சொத்து மற்றும் நிலம் தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பெரும் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெற்றோருடனான உறவு அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்கும். ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னா கடகம் ராசிக்கு பொற்காலம்னு சொல்லலாங்க. தொழிலில் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். பண வரவில் இருந்த தடைகள் அப்படிங்கிறது விலகுது. அதே போல் வேலையில் மேல் அதிகாரிகள்கிட்ட பாராட்டுகள் அப்படிங்கிறத பெறுவீங்க. பல வழிகளில் வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். பணியிட சூழல் அப்படிங்கிறது மிகவும் திருப்திகரமாக இருக்கும். வெளிநாட்டில் இருந்து கஸ்டமர்ஸ் உங்களுக்கு தொடர்புக்கு வருவாங்க. உங்களுடைய காலம் முழுக்க சாதகமாக இருக்கிறதுனால எங்கேயாவது ஒரு இருந்து உங்களுக்கு ஒரு வகையில் பணம் வரும். அரசு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழிலில் வேலையில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பார்த்த வெற்றி அப்படிங்கிறத பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.